கோவை குடிசை மாற்று வாரியத்தில் வீடு வாங்கி தருவதாக லட்சக்கணக்கில் மோசடி. பாதிக்கப்பட்டவர்கள் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார். குடிசை மாற்று வாரியத்தில் வீடு வாங்கி தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோவையை சேர்ந்த பெண்கள் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் கூறுகையில், கோவை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த ஷான் பாஷா என்பவர் தன்னை திமுக பிரமுகர் என கூறிக்கொண்டு தனக்கு அரசு அதிகாரிகளை அனைவரையும் தெரியும் என குடிசை மாற்று வாரியத்தில் வீடு வாங்கி தருவதாக பாதிக்கப்பட்டவர்களிடம் தெரிவித்துள்ளார். ஒரு நபருக்கு 2 லட்சம் வீதம் 13 நபர்களிடம் 25 லட்சத்திற்கு மேலாக மோசடி செய்ததாகவும், ஏற்கனவே மோசடி குறித்து பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாகவும், புகாரின் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படாததினால் மாநகர காவல் ஆணையரை சந்தித்து மனு அளித்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர்.
அவங்க சம்சாரம், ஆதார் கார்டு. பேர் கலாங்க. நாங்கள் வந்து குனியமுத்தூர் சுகுணாபுரத்துலேருந்து நாங்கள் வர்றோங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு வீடு வாங்கி தரதா வந்து வந்து முகிந்தங்கிறவர் வந்து அவர் பேர் வந்து 2 பேருங்க. அவர் பேர் வந்து சான் பாஷா. ஆனால் முகிந்தன்னு எங்ககிட்ட பேரை சொல்லி வந்து நான் கட்சியில் வந்து நான் பெரிய ஆளாக இருக்கிறேன், கனிமொழியோட நான் பிஏ ஆடிட்டராக இருக்கிறேன், நான் உங்களுக்கு நான் வீடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இப்போ பக்கத்தில் இருக்கிற லட்சுமி அம்மா வந்து ஒரு அம்மா வந்து லட்சுமி அம்மான்னு அந்த அம்மா வந்து சொல்லி இந்த மாதிரி வீடு வாங்கி தர்றாங்க, செலவு வரதில்லைங்க. வீடெல்லாம் கொண்டு போய் காமிச்சாங்க. சுகுணாங்கிறவங்க இவங்க எல்லாமே கொண்டு போய் காமிச்சாங்க. வீடும் போய் நாங்கள் போய் பார்த்தோம். வீடு வந்து உங்கள் பேருக்கு தான் வந்திருக்குது, உங்கள் பேருக்கு தான் வீடு இருக்குது, நீங்கள் பணத்தை கட்டுங்க. அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், வீட்டு சாவி வரட்டுங்க, நாங்கள் பணம் தர்றோம்னு நாங்கள் சொல்லையில், இல்லை உங்களுக்கு வீடு வந்துருச்சு, எங்களுக்கு கட்சியில் எல்லாத்தையும் நல்லா தெரியும், ஸ்டாலின் மூலிமா எல்லாம் நாங்கள் பண்ணித்தர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் அதை நம்பி நாங்கள் பணத்தை கொடுத்து போட்டு இது வரைக்கும் நான் கொடுத்து ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. ஒன்றரை வருஷமாக போலீஸ் ஸ்டேஷனு அங்கேயும் இங்கேயும் நாங்கள் போயிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லைங்க. கேட்டால் ஃபோன் பண்ணால் நாங்கள் கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க. இதே போலீஸ் ஸ்டேஷனில் பீளமேடு போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவன் வந்து மார்ச் 15 வந்து கொடுக்குறேன் காசு, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுக்குறேன். நாங்கள் சரின்னு ஒத்துக்கிட்டோம். இப்போ கடைசியில் நாங்கள் காசு கேட்க போக நான் எப்படி தருவேன் காசு, எல்லோரும் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா யார் வாங்கி சாப்பிட்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம். வாங்கி தின்னவனே இப்படி சொல்கிறான். ஆஃபீஸ் போட்டு வாங்கினாங்க, பீளமேட்டில் ஆஃபீஸ் போட்டு காசு வாங்கினான். நாங்கள் ஒவ்வொருத்தர் வண்டி புக்குலேருந்து கூட அடமானம் வச்சோம், நகையில் கொண்டு போய் அடமானம் வச்சு இது வரைக்கும் நாங்கள் வட்டி கட்டிகிட்டு இருக்கிறோம். காசு கேட்டால் அவன் இதே மாதிரி தான் பதில் சொல்கிறான். அவனுக்கு ஒரு ஒரு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் பணம் கேட்டு எவ்வளோ தடவை அவங்கள்ட்ட அழுதுட்டு கூட நாங்கள் சொன்னோங்க, அண்ணா எப்படியாவது எங்களுக்கு பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டது கூட அவன் இதாக தந்தார் இதாக தந்தாருன்னு இன்னும் தந்தவாடு இல்லைங்க. எங்களுக்கு வீடு கிடைக்காட்டியும் பரவாயில்ல பணத்தை கொடுத்துருங்கன்னு சொன்னாலும் பணம் தர மாட்டேங்கிறாங்க.
எவ்வளோ பேர் ஏமாந்தீங்க?
13 பேர் நாங்கள் ஏமாந்துருக்குறோங்க.
மொத்தம் எவ்வளோ அமௌண்ட்டு?
எவ்வளோ கணக்கு?
மொத்தம் வந்து 26 லட்சங்க, அதுக்கு மேலேயே வருங்க.
26 லட்சம்.
நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் வட்டி கட்டிட்டு இப்படி அந்த பணத்தை நாங்கள் வந்து எப்படி நாங்கள் வாங்களுக்கு கொடுக்குறதுன்னு எங்களுக்கு தெரியாமல் இருக்குது.
இப்போ அதுக்கு எங்கே
வீடு இல்லாதனால தான் நாங்கள் வீடு கொண்டு போய் நாங்கள் கொடுத்தோம்.
இப்போ எங்கே வந்திருக்கீங்க? என்ன மனு கொடுத்துருக்கீங்க?
இப்போ கமிஷனர் வந்திருக்கிறோம்.
கமிஷனர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கோங்க.
இங்கே ஏற்கனவே 3 தடவை கொடுத்துருக்குறாங்க. அவங்க தான் பீளமேட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. பீளமேட்டில் வந்து அவன் வந்து பேச்சுவார்த்தையில் இப்போ மார்ச் 15 கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதோட நாங்கள் 3 மாதம் கம்முன்னு இருந்தோம். அப்புறம் கடைசியில் எலெக்ஷன் வந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நாங்களும் ஒரு 1.5 வருஷமாக நடக்கிறோங்க. 1.5 வருஷமாக நாங்களுக்கு வீடும் கிடச்ச பாடு இல்லை, கடங்காருக்கு நான் கடனும் பதில் கொடுக்க முடியலைங்க. வட்டிக்கு நாங்கள் இப்போ என்ன பண்ணுறது, தற்கொலை தான் பண்ணி சாகணுங்க இந்த காசுக்கோசரம். சொல்லுங்க, ஏமாந்துட்டோங்க நாங்கள். எங்களுக்கு எப்படியாச்சும் தான் சொன்னாருங்க. அவர் போட்டாவெல்லாம் காட்டினார் அவர் செல்லில், கனிமொழி பிஏ ஆடிட்ரு அப்படின்னு எல்லாம் சொன்னங்காட்டி நாங்கள் நம்பிட்டோங்க.
ஆபீஸ் கூட்டிட்டு போய் காட்டியிருக்காங்கண்ணா.
அவர் பேப்பரு அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் பேப்பரில் 3 பேப்பரில் சைன் வாங்கினாங்க. எப்படின்னா இப்போ 15 நாளைக்கு ஒருக்கா போய் கையெழுத்து போடணும். இப்போ ஒரு பேப்பர் வந்திருக்குது, இன்னொரு பேப்பர் வந்திருக்கு, அப்படி அப்படி சொல்லி நாங்கள் நம்பாமல் என்ன பண்ணுவோங்க சொல்லுங்கள். கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து பேப்பர் வந்திருக்குது, நீங்கள் வாங்கம்மான்னு சொல்லி ஃபோன் பண்ணுவாங்க, கையெழுத்து போட்டு வருவோம். வீடு வந்த வடக்கானாங்க.
என் பேர் செல்வகுமார், நான் பார்வையற்றவர். என் மனைவி வந்து கை கால் ஊனம் பெற்றவர். எங்களுக்கு வந்து 3 குழந்தைங்க இருக்குதுங்க. நாங்கள் சுகுணாபுரத்தில் குடியிருக்கிறோம். அப்போது பக்கத்து வீட்டில் லட்சுமி அம்மான்னு சொல்லிட்டு அம்மா வந்து எங்களுக்கு வீடு வாங்கி தரதாக, கடை வாங்கி தரதாக சொன்னாங்க. அப்போது எவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கும்போது 4 லட்சம் ரூபா ஆகுன்னு சொன்னாங்க. நாங்கள் அதை நம்பி ஃபஸ்ட்டு ஒரு 2 லட்சம் ரூபா கொடுத்து வீட்டுக்காக கொடுத்தோம். வீடை போய் அடிப்பை காலனியில் போய் எங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இங்கே கடை கிடைக்கும், அதுக்கு நீங்கள் 2,10,000 கொடுக்குன்னு சொன்னாங்க. மொத்தம் 4,10,000 நாங்கள் கொடுத்தோம். எங்களை கூட்டிகிட்டு போய் சான் பாச்சாங்கிற முகுந்தங்கிட்ட கூட்டிகிட்டு போய் அங்கே தில்சானா அக்கௌண்ட் இருந்தாங்க. அந்த அக்கௌண்ட் மூலிமா பணத்தை அங்கே கட்டினாங்க. அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி பச்சை பேப்பரில் எங்கள்கிட்ட 3 தடவை வர சொல்லி கையெழுத்து வாங்கி போட்டால் ஜெராக்ஸ் எல்லாமே வாங்கினாங்க. இது பல தடவை வந்து எங்கள்கிட்ட அடிக்கடி வர சொல்லி வர சொல்லி வாங்குவாங்க. எங்களை போட்டால் பிடிச்சாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வீடு கிடைக்கும், நாங்கள் உங்களை ஏமாற்ற மாட்டோம், நாங்கள் வந்து கனிமொழி ஆடிட்ரு, நாங்கள் உங்களை ஏமாற்ற மாட்டோம், எங்களுக்கு நிறைய சப்போர்ட், கட்சி சப்போர்ட் இருக்குது, வாங்கி தருவேன்னு சொல்லி நிறைய போட்டாக்கெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க, காமிச்சாங்க. அப்போ அதை நம்பி நாங்கள் வந்து ஆஃபீஸில் பணம் கட்டினோம்.
இப்போ வாங்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா ஒன்றுமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. நம்ம திரும்ப கேட்டால் நாங்கள் கொடுத்துருவோம்னா வாங்கி கொடுப்போம், சத்தியமாக வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். இப்போ ஒன்றுமே வாங்கி தராமல் இப்போ முகுந்தங்கிற சான் பாசா, கவின்கிற டிரைவரு, அப்புறம் ஒரு மனைவி, அப்புறம் தில்சானா, அப்புறம் ஆஃபீஸ் பை, மொத்தம் ஒரு 5-6 பேர் ஆஃபீஸ் போட்டிருந்தாங்க. அது ஒரு 3 இடத்துல திரும்ப திரும்ப மாற்றிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் பணம் கேட்டால் தரோன்னு சொன்னாங்க. இப்போ ஃபோன் வேறு சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல. நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இங்கே கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவங்க கொண்டு போய் இங்கே அனுப்புனாங்க, அதாவது பீளமேட்டுக்கு அனுப்புனாங்க. அப்போது அங்கே அனுப்புனப்போ அங்கே போய் நாங்கள் போனோம். போனோன்னு அவங்க முகுந்தனை கூப்பிட்டு பேசி கையெழுத்து வாங்கினாங்க. எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும் எழுதி கொடுத்தாங்க. எழுதி கொடுத்தோம். மார்ச் 15ஆம் தேதி தரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தரேன்னு சொன்னவர் இது வரைக்கும் எங்களுக்கு பணம் தரல. மறுக்கா நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போய் அவங்கள கூட்டிகிட்டு வாங்க, அவங்க ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள், அவங்க எங்கே இருக்கிறாங்க சொல்லுங்கன்னு எங்களை கேட்குறாங்க. அதுக்குண்டான எந்த ஒரு ஸ்டெப்பும் இது வரைக்கும் எங்களுக்கு எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 8 மாதம் ஆச்சு நாங்கள் நடந்துகிட்டே இருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு முடிவு இல்லாமல் இருக்குது. தயவு செஞ்சு எங்களுக்கு ஏதாவது ஐடிபி காலனிங்க, செலுப்பூர் ஐடிபி காலனி
அதனால் நீங்கள் இப்போ இல்லை, அதுக்காக இப்போ எங்கே வந்திருக்கீங்க? என்ன
கவுன்சிலர் ஆஃபீஸ்க்கு நாங்கள் இப்போ மனு கொடுத்துருக்கா வந்திருக்கேங்க.
மனு கொடுக்க வந்திருக்கீங்க?
ஸ்டாலின் ஐயாவுக்கு வணக்கம்.
ஸ்டாலின் ஐயா, நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், நீங்கள் தான் எங்களுக்கு முடிவு எடுத்து தரணும்னு சொல்லி.
ஐயா முதலமைச்சர் ஐயா, நான் வந்து உங்களை ஐயான்னு கூட கூப்பிட மாட்டேன். எப்போவுமே ஸ்டாலின் அண்ணா தான் நான் மனசார நான் சொல்லுவேன். உங்கள் கட்சியில் வந்து இருக்கிற ஆள் பொறுப்பில் இருக்கிற கனிமொழி மேடம் தெரியும், நான் வீடு வாங்கி தர்றேன் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்காட்டி 3 பேப்பருகெல்லாம் கொடுத்தாங்கண்ணா. பச்சை கலர் முகிந்தாங்க சொல்லிட்டு இருக்கிற ஆள் இந்த ராமநாதபுரம் கிருஷ்ணா காலனி ராமநாதபுரத்தில்.
முகுந்தன் ஷான் பாட்ஷான்னு
நாங்கள் அதை நம்பி செலுவுரத்தில் வீடு தரதா சொல்லி வீடெல்லாம் கூட காட்டினாங்கண்ணா. வீடெல்லாம் காட்டிட்டு இதெல்லாம் உங்கள் பேருக்கு தான் வீடு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 3 பேப்பரில் பச்சை கலர் பேப்பரில் கவர்மெண்ட் பேப்பரு அதில் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி நான் கையெழுத்து போட்டு பணத்தை கொடுத்துட்டேங்கண்ணா. கொடுத்துட்டு இது வரைக்கும் வீடும் கிடைக்கல, பணமும் கிடைக்கல. கேட்டால் நாங்கள் நான் இது வீடு வந்துரு, இன்னைக்கு வந்துரு சாவி, நாளைக்கு வந்துரு சாவின்னு இப்படியே வந்து வருஷ கணக்கு இந்த 1.5 வருஷமாக ஏமாத்திட்டாப்பிள்ளைங்க ஸ்டாலின் அண்ணா.
இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்
இதை கண்டிப்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுங்க ஸ்டாலின் அண்ணா. எங்களோட பணத்துக்கு என்னன்னே எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. நாங்கள் கடன் வாங்கிங்களா ஒவ்வொருத்தரும் கொடுத்துருக்குறோம். வீடு இல்லை, சரி வீடு கிடைக்கும், நீ உங்களோட கட்சியிலேருந்து எல்லாம் செய்வாங்கன்னு நினச்சிதாங்க நான் நம்பி நான் கொடுத்தேங்கண்ணா. இது வரைக்கும் பணமும் வரல, வீடும் வரலைங்கண்ணா. நீங்கள் தான் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணுங்கண்ணா. ஒன்றா எங்களுக்கு வீடு வேணும், இல்லைன்னா எங்களுக்கு பணத்தை எங்களுக்கு எப்படியாவது வாங்கி கொடுங்க ஸ்டாலின் அண்ணா. உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோங்கண்ணா. நீங்கள் கண்டிப்பாக இதை நடவடிக்கை எடுங்கண்ணா.
தற்கொலை பண்ணி
இல்லைன்னா நாங்கள் தற்கொலை பண்ணி தான் சாகணும் தெரியுங்களா. நாங்கள் அந்த அளவுக்கு கடன் பிரச்சனையில் நாங்கள் கொண்டிருக்கிறோங்க. ஒவ்வொருத்தரும் வீட்டு இந்த வண்டி புக்கு, வீட்டு இந்த நகைகளுமே தாலி எல்லாமே விற்று தான் கொண்டு போய் கொடுத்தாங்கண்ணா.
தாலி
சரி ஒரு வீடு சொந்த வீடு கிடைக்குமே அப்படின்னு ஒரு இதில் தான் நாங்கள் கொண்டு போய் கொடுத்தாங்கண்ணா. இப்படியெல்லாம் நாங்கள் ஏமாறுவீன்னு உங்கள் கட்சி நம்பி தான் நாங்கள் முக்கியமாக கொடுத்தது அதுதாங்க. கனிமொழி மேடம் வந்து எங்களுக்கு வந்து பிஏவாக நாங்கள் பார்க்குறோம், ஆடிட்டர் பார்க்குறோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்களும் அவரு இந்த ஃபோட்டோவெல்லாம் நிறைய காட்டினாருங்கண்ணா. அதை நம்பி தான் நாங்கள் ஏமாந்துட்டோங்கண்ணா. கண்டிப்பாக எங்களுக்கு வீடோ பணமோ எங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்கண்ணா.
எங்களுக்கு எப்படி கண்டிப்பாக செய்யுங்கண்ணா.
எங்க வீட்டுக்காரர் இறந்து 15 வருஷம் ஆச்சுங்க. அதோட போய் 10 பேச்சு ரெண்டு வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்து முடியாம கடனை வாங்கி கொடுத்துட்டு 1.5 வருஷமா அலையிறேன்.
குடிங்க கொஞ்சம்.